அரசு பேருந்துகள் இயங்குமா இயங்காதா, பொங்கலுக்கு ஊர்களுக்கு செல்ல முடியுமா முடியாதா கேள்வி எழுந்திருக்கிறது. காரணம், 20 தொழிற்சங்கங்களில் பெரும்பாலானவை நாளைய தினம் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட இருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து நாளை முதல் பேருந்துகள் இயங்குமா இயங்காதா இறுதிக்கட்டமாக இன்று நடைபெற்ற பேச்சுவார்த்தையும் முத்தரப்பு பேச்சுவார்த்தையும் தோல்வி அடைந்திருக்கிறது. தொழிற்சங்கம், அமைச்சர் மற்றும் நிதித்துறை எல்லாருமே அமர்ந்து பேசினார்கள். இந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்திருப்பதாக முதல் கட்ட தகவல். அதனுடைய பின்னணியாக நாளைய தினம் பேருந்துகள் இயக்கப்படாது அப்படின்னு இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தக்கூடிய அண்ணா தொழிற்சங்கம், CITU போன்ற சங்கங்கள் தெரிவித்திருக்கின்றன. ஆனால் பேருந்துகள் இயங்கும் என தொமுச உள்ளிட்ட சங்கங்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று அமைச்சர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. செய்தியாளர் ரமேஷ் கூடுதல் விவரத்தோடு இணைகிறார். ரமேஷ், வணக்கம். நாளைய தினம் பேருந்துகள் இயங்குமா இயங்காதா? ஏன்னா அண்ணா தொழிற்சங்கம் போன்றவை ஒரு கருத்தையும், அதே போல தொமுச உள்ளிட்டவர்கள் இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட மாட்டாங்க அப்படின்னு அமைச்சர் தரப்பிலான ஒரு கருத்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். நாளைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தொமுச உள்ளிட்ட சங்கங்களை வைத்து பேருந்துகளை இயக்குவதற்கான ஒரு முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அமைச்சர் சிவசங்கரிடம் நாம் இது குறித்து கேட்டபோது தொமுச சார்பில் அனைத்து நிர்வாகிகளும் நாளை பணியில் இருப்பார்கள். ஒவ்வொரு பணியிலேயுமே தொமுச தொழிற்சங்க நிர்வாகிகள் ஒவ்வொரு நிர்வாகிகளிடமும் பேசி வருகிறார்கள். எனவே நாளைய தினம் தொமுச நிர்வாகிகள் பேருந்துகளை இயக்குவார்கள் என்று அமைச்சர் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அமைச்சர் இன்னொரு விஷயத்தை தெளிவுபடுத்துகிறார். அதாவது போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் சொல்லக்கூடிய கோரிக்கைகளில் 2 கோரிக்கைகளை தற்போது நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறோம். மற்ற கோரிக்கைகளை பொறுத்தவரைக்கும் பொங்கல் பண்டிகைக்கு பிறகு ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி நாம் முடிவு செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருப்பதால் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் போராட்டத்தை கைவிட வேண்டும் என்று அவர்களிடம் சொல்லியிருப்பதாக அமைச்சர் சிவசங்கர் தகவல் தெரிவித்திருக்கிறார். நாளைய தினத்தை பொறுத்தவரைக்கும் அண்ணா தொழிற்சங்கம், CITU உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போகிறோம் என்று அறிவித்திருக்கக்கூடிய சூழல்ல மற்றொரு பக்கம் இந்த போக்குவரத்து தொழிற்சங்கத்துல தொமுசவுக்கும் கணிசமான நிர்வாகிகள் இருக்கிறார்கள் என்பதால் அவர்களிடம் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி பேருந்தை இயக்குவதற்கான ஒரு திட்டமிடல் இருக்கிறது. மற்றொரு பக்கம் போராட்டத்தை அறிவித்திருக்கக்கூடிய அண்ணா தொழிற்சங்கம், CITU உள்ளிட்ட தொழிற்சங்க நிர்வாகிகளுடனும் பேச்சுவார்த்தை என்பதை நடத்துவதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. 2 கோரிக்கைகளை நிறைவேற்றுகிறோம் என்று சொல்லியிருப்பதால் அதற்கு தொழிற்சங்கம் என்ன மாதிரியான முடிவை சொல்ல போகிறார்கள் என்பதை பொறுத்தும் அதற்கு மாற்று ஏற்பாடுகளை செய்வது குறித்தும் போக்குவரத்து கழகம் என்பது ஆலோசித்து வருகிறது.
இப்ப போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய சங்கங்கள் சொன்னாங்க, 6 கோரிக்கையில ஒன்னாவது நிறைவேற்றுங்கன்னு கேட்டோம் அப்படின்னாங்க. ஆனா அமைச்சர் தரப்புல நாங்க 2 ஏத்துக்கிட்டோம் அப்படின்றாங்க. ஒண்ணு கூட ஏத்துக்கல அப்படின்னு போராட்டத்தில் ஈடுபடுறவங்க சொல்றாங்க. எந்தெந்த கோரிக்கைகள் ஏற்கப்பட்டிருக்கு, அதை நடைமுறைப்படுத்துவதில் என்ன சிக்கல்?
அதாவது போக்குவரத்து கழகம் சார்பில் தொழிற்சங்கங்களுக்கு 2 கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறோம் என்ற தகவலை சொல்லியிருக்கிறார்கள். எந்தெந்த கோரிக்கைகள் என்பது தொடர்பான ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கை என்பது வர இருக்கிறது. அதற்கு பிறகே அந்த 2 கோரிக்கைகள் என்ன என்று தெரிய வரும். குறிப்பாக ஓய்வு ஊதியதாரர்களுக்கு அகவிலைப்படியை உயர்த்த வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் முன்வைக்கிறார்கள். நிறைவேற்றக்கூடிய 2 கோரிக்கைகளை பொறுத்தவரைக்கும் போக்குவரத்து கழகம் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க இருக்கிறது. அந்த கோரிக்கையை போக்குவரத்து தொழிற்சங்கங்களிடம் தெரிவித்ததற்கு பிறகு அந்த கோரிக்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா என்பதாம் தெரிய வரும். மற்றொரு பக்கம் தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடும் பட்சத்தில் அதற்கு மாற்று ஏற்பாடுகளையும் போக்குவரத்து கழகம் செய்து வருகிறது என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.